பிள்ளைகளே, இன்னைக்கு ஒரு நல்ல கதையை கேட்போமா? ஆகாப் ராஜா தனது அரண்மனையில் அங்கும் இங்கும் நடமாடிக் கொண்டிருந்தார். அவர் இன்னும் ஒரு முறை ஜன்னல் ஓரம் சாய்ந்து கொண்டு திராட்சைத் தோட்டத்தை குறித்து வியந்து கொண்டிருந்தார்.
எனக்கு அந்த திராட்சை தோட்டம் வேண்டும். எனது அரண்மனைக்கு மிகவும் அருகில் உள்ளது. நான் அதில் மிக அழகான தோட்டம் உருவாக்குவேன்.
அவன் உரிமையாளரிடம் சென்றான்.
நாபோத்தே, உனது திராட்சை தோட்டத்தை எனக்கு விற்றுவிடு.
அது முடியாத காரியம். எனது பிதாக்களின் சுதந்திரம் அது. அதை விற்பதற்கு எனக்கு உரிமை கிடையாது. அது இறைவனுடைய சட்டம்.
ஆகாப் எதுவும் சொல்லாமல் வீட்டை நோக்கி சோகத்துடன் சென்றார். அவர் போய் படுத்துக் கொண்டார். உனக்கு விருப்பமான ஒன்று கிடைக்காத போது நீயும் இப்படி செய்ததுண்டா? ஆகாப் ராஜா சுவரின் பக்கமாக தனது முகத்தை திருப்பிக் கொண்டார்.
என்ன நடந்துச்சு உங்களுக்கு?
அவர் சொன்னதை யேசபேல் கேட்டுக்கொண்டாள். பின்பு அவள் கூறினாள்.
நீர் எழுந்திரும். நீர் விரும்பியதை அடைவீர். உமக்கு மகிழ்ச்சி பெருகும்.
அந்த நகரத்தின் அதிகாரிக்கு அரசி ஒரு கடிதம் எழுதினாள். அரசனின் கையெழுத்தை போலியாகப் போட்டு அரசனின் முத்திரை மோதிரத்தால் முத்திரையிட்டாள். அந்த அதிகாரி இந்த வார்த்தைகளை வாசித்தான். ஒரு விருந்தை ஆயத்தம் பண்ணி நாபோத்தை அழைத்தான். பிற்பாடு அவன் மீது குற்றச்சாட்டை வைத்தான். நீ இறைவனையும் ராஜாவையும் நிந்தித்து விட்டாய். நீ சாக வேண்டும். அப்படியே நிகழ்ந்தது. சந்தேகத்திற்கு இடமின்றி நாபோத் அந்த அழைப்பை ஏற்றான். மாலையில் அவன் இறந்தான். ஒரு சிறிய பாவம் மிகப் பெரியதாக வளர்வது எவ்வளவு ஆபத்தானது! பார்த்தல், விரும்புதல், பொறாமை, பெருமை, சுய பரிதாபம், பொய்கள், கொலை இவை போன்ற எண்ணங்கள் நம்மை பெரிய பாவத்தில் தள்ளிவிடுகிறதல்லவா? நாபோத்தின் மரண செய்தி மிக வேகமாக பரவியது. ஆகாப் ராஜா அந்த திராட்சைத் தோட்டத்தை தனக்கு எடுத்துக்கொள்ள விரைந்து சென்றார். ஆனால் இறைவன் என்ன எண்ணுவார் என்று அவர் யோசித்து செயல்படவில்லை. திடீரென்று எலியா அவர் முன்பு தோன்றினான். ஆகாப் முகம் வெளிறிப் போனது.
எனது எதிரியே, நீ என்னை கண்டுபிடித்து விட்டாயா?
ஆமாம், நான் உன்னை கண்டுபிடித்து விட்டேன். நீ உன்னை பாவத்துக்கு விற்று போட்டாய். இறைவன் பாவத்தை வெறுக்கிறார். அது உன்னையும் உன் குடும்பத்தையும் அழிக்கும்.
ராஜா மீண்டும் மீண்டும் இந்த வார்த்தைகளை நினைத்துக் கொண்டிருந்தார். அவர் செய்த அனைத்திற்காகவும் வருத்தப்பட்டார். கடவுள் அவரது இருதயத்தை பார்த்தார். அவருக்கு இரக்கமுள்ளவராக இருந்தார். நமது பாவங்களை ஆண்டவராகிய இயேசுவிடம் நாம் அறிக்கையிடும் போது நம்முடைய பாவங்களையும் மன்னிக்கிறார்.
பாவம் நீதி நியாய தீர்ப்பை கண்டித்து உணர்த்துமையா. பாவம் நீதி நியாய தீர்ப்பை கண்டித்து உணர்த்துமையா. பரிபூரணவும் சத்தியத்திற்குள் எங்களையும் நடத்துமையா. பரிபூரணவும் சத்தியத்திற்குள் எங்களையும் நடத்துமையா. ஆட்கொண்டு எங்களை அனலாக்கும், ஆட்கொண்டு எங்களை அனலாக்கும். அன்பினால் இன்று அலங்கரியும், அன்பினால் இன்று அலங்கரியும். ஆமென். தகப்பனே, பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், சோத்தரிக்கிறோம் ராஜா. இந்த நாளிலும் நாங்கள் கேட்ட தகப்பனே கதையின்படி சத்தியத்தின்படி ராஜா, எந்த ஒரு பாவமோ ராஜா, உமக்கு பிரியமில்லாத காரியங்களோ கர்த்தாவே நாங்கள் செய்யாதபடிக்கு ராஜா, தேவனாகிய கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளாகிய எங்களையும் இந்த வீடியோவை பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் வேலியடைத்து பாதுகாத்து ஆசீர்வதிக்கும்படியாய் ராஜா, உம்முடைய சத்தியத்திற்குள்ளே வழிநடத்தும்படியாய் எங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எங்களை தாழ்த்தி வெறுமையாக்குகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.